கைவிட்ட பாஜக பச்சை கொடி காட்டிய எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாகவே 3 புதிய கட்சிகள் அதிமுக கூட்டணிக்குள் வரப்போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்போது உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதில் எஸ்டிபிஐ கட்சி ஒன்றுக்கு முடிவாகி இருக்கிறது. அடுத்தபடியாக டிடிவி தினகரனா அல்லது ஓபிஎஸ்ஆ சசிகலா போன்றவர்களா அது மதித்தவர்களை தவிர்த்து வேற நபர்கள் அதிமுக கூட்டணிக்குள்ளே வரப்போகிறார்களா அப்படிங்கிற மாதிரி தினம் தினம் கேள்விகள் என்பது எழுந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி இறுதியாக்கப்பட்ட ஒரு நிலையிலே டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கட்சியோட தலைவர் டிடிவி தினகரன் கூட்டணியில் சேர்க்க எடப்பாடி பழனிசாமி பச்சை கொடி காட்டியிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே பாமக கூட்டணியில் இணைந்துள்ள நிலையிலே தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை என்பது நடந்து வருகிறது. இந்த நிலையில் பாஜக வலியுறுத்தலை ஏற்று டிடிவி தினகரனை அதிமுக கூட்டணியிலே இணைக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் இதன் மூலம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு சுமார் 10 தொகுதிகள் வரைக்கும் ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. மறுபுறம் பாஜகவை பெரிதும் நம்பியிருந்த ஓ பன்னீர்செல்வம் தற்போது கூட்டணியில் இடமில்லை, தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். சசிகலா மற்றும் ஓபிஎஸ் ஆகியோரை மீண்டும் கட்சியில் சேர்க்கவோ அல்லது கூட்டணி இணைக்கவோ வாய்ப்பே இல்லை என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருப்பதால் ஓபிஎஸ் தரப்பு கடும் அதிர்ச்சியில் உள்ளதாம். இதனால் அதிருப்தியில் உள்ள அவர் தனது அடுத்த கட்ட அரசியல் நகர்வாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைப்பது குறித்து ஆலோசித்து வருவதாக சொல்லிட்டு வர்றாங்க. இதன் மூலம் 2026 தேர்தலில் தமிழக அரசியல் களம் என்பது பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் தான் இருக்க போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியிடம் ஓபிஎஸ், சசிகலா, டிடி அனைவரையுமே நம்முடைய கூட்டணியிலே இணைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இந்த ஓபிஎஸ், சசிகலா போன்ற இரண்டு நபர்களையும் எங்களுடன் கூட்டணி என்பது தேவை கிடையாது, அதற்கு மாறாக டிடி தினகரனை கூட கூட்டணியில் வைத்துக் கொள்ளலாம் என சொல்லி இருக்கிறார். அப்ப தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு பச்சை கொடி என்பது காட்டியிருக்கிறது. அதாவது ஏன் ஓபிஎஸ் சசிகலாவை இணைக்கவில்லை, இவர்களை மட்டும் ஏன் இணைத்திருக்கிறார், டிடி தினகரன் மட்டும் ஏன் இணைக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா டிடிவி தினகரன் தனியாக ஒரு கட்சி வைத்திருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா போன்றவர்கள் எல்லாம் எந்த ஒரு கட்சியும் கிடையாது. அதிமுக தான் எங்களுடைய கட்சி, நாங்கள் தான் அதிமுக உண்மையான தொண்டர்கள், அதிமுகவுடைய பொதுச் செயலாளரே நான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருவரும் சொல்லிக்கிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலிலே என் மூலமாகத்தான் அதிமுக வெற்றி பெறப் போகிறது என சசிகலா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வருகிறார். அப்படி அதிமுக வெற்றி பெறக்கூடிய சூழல் ஏற்பட்டால் அந்த நேரத்திலே சசிகலா நான் தான் வெற்றி வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தேன் என சொல்லி அதிமுகவில் கலகம் ஏற்படுத்துவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இன்று அதிமுக கூட்டணியுடன் போட்டி போட்டு வெற்றி வருவார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை பயன்படுத்தி மறுபடியும் அதிமுகவிற்குள்ளே வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு மட்டும் பச்சை கொடி காட்டி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அதே போல் நம்ம போடக்கூடிய வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு நண்பா.